நூற்றி ஐந்தாவது சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளலாம். நூற்றி ஐந்தாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். நூற்றி ஐந்தாவது சங்கீதத்திலே பதினெட்டாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? அவன் அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டு கிடந்தது. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டு இருந்தது. நன்றாய் கவனிங்கள். இந்த இடத்திலே யோசேப்பு என்கிற தேவனுடைய மனுஷனை குறித்து வேதம் சொல்கிறது. இந்த யோசேப்பு அதிகமான பாடுகளை தன்னுடைய இருதயத்திலே சகித்து கொண்டான். அப்படின்னா எல்லாவற்றையும் தாங்கினான். அவனுக்கும் சிறு வயது தான், அவனுக்கும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதுவும் அவனுடைய தகப்பனார் அவனை ரொம்ப நல்லா வச்சிருந்தாரு. ஆனா அந்த அந்நிய நாட்டில் போகும்போது அவன் நினைத்தது போல எதுவுமே நடக்கலை. அங்க இருக்கிற சூழ்நிலையை குறித்து விவரித்து சொன்னால் ஒரு சாதாரணமான ஒரு மனுஷனால வந்து அந்த இடத்துல சர்வே பண்ணவே முடியாது. ஆனா இவன் பல வர்ணாங்கியே போட்டவன். இவன் அந்த இடத்துல சர்வ் பண்றதா சர்வ் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஆனா எல்லாவற்றையும் தாங்கினான். எதற்காக தாங்கினான் வேதம் சொல்லுது, அவன் உருவாக்கப்படுவதற்காகத்தான் யோசேப்பு தாங்கினான். அப்போ நீங்க நீங்க எதற்காக தாங்கணும்? நமக்கு வருகிற பாடுகளை இல்லைன்னா எதையும் தாங்குகிற ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு எதுக்கு தரணும் அப்படின்னு சொன்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை உருவாக்கப்படணும்னு சொன்னா பாடுகளை நீங்க என்ன பண்ணுதான் ஆகணும் அப்படின்னா சகித்து தான் ஆகணும். பாடுகளை சகிக்காத ஒரு மனுஷனால இந்த உலகத்துல என்ன பண்ண முடியாது அப்படின்னா உருவாக்கப்பட முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் ஏன் உருவாக்கப்படாம இருக்கிறாங்க? சின்ன சின்ன அதான் சின்ன சின்ன காற்றுக்கு மழைக்கெல்லாம் ஏன் அவங்க காணாம போயிடுறாங்க அப்படின்னா, அவங்க என்ன பண்ணலைன்னா உருவாக்கப்படலை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, ஆதலால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். அப்போ உபத்திரவம் பாடுகள் தான் நம்ம என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பலசாலியாய் உருவாக்கும். நீங்க பாருங்க, ஒரு கல் இருக்கு, அந்த கல்லை வந்து ஒரு சிலையாய் வடிக்கணும் அப்படின்னா அந்த உளி அந்த கல்லின் மேல அடிக்கிற வலியெல்லாம் அந்த கல் தாங்கினாதான் எதுவா மாறும், சிலையாய் மாறும். நீங்க காதுலையும் கழுத்துலையும் போடுகிற தங்கம், தங்க செயின், தங்க கம்மல், இது எல்லாமே வந்து நம்ம என்னென்னமோ நினைக்கிறோம் அழகா வந்துச்சு அப்படின்னு. இல்லை இல்லை, அதற்கு எத்தனை இடிபாடுகள், எத்தனை தாக்கங்கள் இருக்கிறது, அத்தனை ப்ரெஷர் அதன் மேல கொடுக்கப்படுறதுனால தான் அது ரொம்ப அழகான ஒரு டிசைனா வருது. நம்ம கட்டுற செங்கலா இருக்கலாம், ஒவ்வொரு பொருளும் இருக்கு பாருங்க. எந்த பொருள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த பொருள் ரொம்ப நசுக்கப்பட்டது.
அந்த பொருள் வந்து அக்னினாலே சோதிக்கப்பட்டது. அப்போ நானும் நம்புறேன், நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொன்னா எதுதான் நம்மளை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணும் தெரியுமா? உபத்திரவம், பாடுகள் நம்ம என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணும். ஆமேன்னு சொல்லுங்கள். இன்றைக்கு நான் அதை பார்க்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளையை என்னுடைய ஊழியத்தில் பார்க்கிறேன். என்னன்னா அந்த பாடுகள், அந்த உபத்திரவங்களை என்னை என்ன பண்ணிருச்சு அப்படின்னா என்னை அவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணிருச்சு. அதனால இன்றைக்கு நீங்கள் சகித்து கொள்ளுங்கள். எதுக்காக அப்படின்னா ஆண்டவர் உங்களை என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா கர்த்தர் உங்களை உருவாக்கிட்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்னுடைய இருதயத்துல எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய பலன் தாரும். ஏன் அப்படின்னா அதெல்லாம் என்ன என்ன பண்ணுது அப்படின்னா உருவாக்கிட்டே இருக்கு. ஹல்லேலூயா. கைகளை அப்படியே மேல உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆமென். என்னை உருவாக்குகிற உம்முடைய பாடுகளுக்காக ஸ்தோத்திரம். என்னை உருவாக்குற உம்முடைய பாடுகளுக்காக ஸ்தோத்திரம். சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே ஹல்லேலூயா, எனக்கு எதையும் தாங்குற ஒரு இருதயத்தை தாரும். நான் அதை ஆண்டவரே நான் உருவாக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, உங்க பிள்ளைய ஆண்டவர் உருவாக்கிட்டு இருக்கிறாரு. மகனை ஆண்டவர் உருவாக்கிட்டு இருக்கிறாரு. மகளை ஆண்டவர் ஒரு பெரிய நோக்கத்திற்காக ஆண்டவர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். கர்த்தர் இந்த பாடுகளை அனுமதித்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. தாங்கக்கூடிய பலனை மட்டும் ஆண்டவரிடத்துல கேளுங்கள். கர்த்தாவே எங்களை உருவாக்கும். ஹல்லேலூயா. தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார்.
தப்பிச் செல்ல வழி
நீ தப்பி செல்ல வழி செய்,
தப்பிச் செல்ல வழி செய்வார்.
நான் தப்பி செல்ல கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம்.
வழி செய்
என் இயேசு கைவிட மாட்டார். சொல்லு, என் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக, திராணிக்கு மேலா சோதிக்கப்பட அவர் ஒரு நாள் விட மாட்டார்.
மேலாக சோதிக்கப்பட
திராணிக்கு மேலா சோதிக்கப்பட அவர் ஒரு நாள் விட மாட்டார்.
தாங்கிடும் பலன் தருவா, தப்பி செல்ல வழி செய்வா, தாங்கிடும் பலன் தருவா, தப்பி செல்ல வழி செய்வா. ஓ, நான் தப்பி செல்ல வழி செய்வா. விசுவாசத்தோடு நான் தப்பி செல்ல வழி. கரங்களை மேல தட்டி சொல்லுவோம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், ஓ கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு, ஓ என் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்னா கைவிடவே மாட்டார். அப்போ நம்பர் ஒன், முதலாவதாக நமக்கு வருகிற சோதனைகள் பாடுகளை நம்ம தாங்கிறதுனால, நம்முடைய இருதயத்தை கர்த்தர் அப்படி மாத்துறதுனால நமக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்னா, அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா உருவாக்கப்படும். ஸோ குயவன் அடிக்கிற அடிகளை தாங்கல் அப்படின்னா அது ஒரு நல்ல சிலையா என்ன பண்ண முடியாதுன்னா உருவாகவே முடியாது. ஆமேன். அதான் திருச்சியில ஓஎஃப்டி துப்பாக்கி தொழிற்சாலை பக்கத்துல ஒரு நல்ல ஒரு குடும்பம், ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்த தகப்பனார் திடீரென்று மரித்து போனார். அந்த மூன்று பிள்ளைகளை வைத்து அந்த தாயார் படாத பாடுபட்டார்கள். ஆனா அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப சொகுசான ஆகாரத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அந்த குழந்தைங்க மட்டும் சாப்பாட்டுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா அவங்க அம்மா ஒன்றே ஒரே ஒரு வசனத்தை மட்டும்தான் சொல்லுவாங்களாம், இளம் வயதிலே நுகத்தை சுமப்பது மனுஷனுக்கு நல்லதுப்பா, கர்த்தரே அதை உன் மேல வச்சாருன்னு சொல்லி நீ சந்தோஷப்படு, இளம் வயசுல நீ கஷ்டப்பட்டனா நீ வளரும்போது ரொம்ப நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த வசனத்தை சொல்லி சொல்லி அந்த பிள்ளைங்களை ஃபெய்த்தில் வளர்த்துனாங்க. அதே போல தான் இன்றைக்கு அவங்க வம்சத்துல அன்றைக்கு இவங்க சாப்பிடும்போது நிறைய, இவங்க சாப்பிடாத போது நிறைய பேர் ரொம்ப செழிப்பா சாப்பிட்டாங்க. இவங்களுக்கு என்னமோ தலையெழுத்து அப்படின்னு இவங்களை தனியாக வித்தியாசமா பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க பிள்ளைகள் எல்லாருமே வந்து பிக்சர்ல இல்லை, துன்மார்க்கர்களாகவும் குடிகாரர்களாகவும் மாறிவிட்டார்கள். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு கையில கொடுக்கறதுக்கு பணம் நிறைய இருந்துச்சு, இவங்களுக்கு அப்படி இல்லை. ஆனா இந்த பிள்ளைங்க இன்னைக்கு அத்தனை பேரும் ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாங்க. அப்ப நான் நம்புறேன், பாடுகளை சகித்து கொள்ளுங்கள், அது உங்களை என்ன பண்ணும் அப்படின்னா அழகாய் உருவாக்கும்.
நீங்க ரிஜெக்ட் பண்ணாதீங்க, ரிஜெக்ட் பண்ணாதீங்க. பாடுகள் என்கிறது இன்னொருத்தர் சகிக்கிறதுக்கு கர்த்தர் கொடுக்கறது இல்லை, நமக்கு சகிக்கிறதுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு. நீங்க சகித்து சகிக்க சகிக்க உங்களுக்கு பலன் கூடுமே தவிர உங்களுக்கு பலன் குறையவே குறையாது. சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எனக்கு வந்து பலன் குறையும் பாடுகள் வரும்போது நினைப்பாங்க. இல்லவே இல்லை. நீங்க சந்தோஷத்தோட பாடுகளை ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு பாடுகளை சகிக்க சகிக்க இன்னும் சார்ஜ் அதிகமாகுமே தவிர, இன்னும் நீங்கள் உருவாக்கப்படுவீர்களே தவிர ஒரு நாளும் குறைந்து போக மாட்டீர்கள். பாடுகள் ஒரு தேவனுடைய பிள்ளையை கண்டிப்பாக உருவாக்கும்.